om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, ஓ முருகான்னு சொல்லிக்கிட்டு இந்த வேலை தொட்ட உன் வாழ்வில் இனி எல்லா வெற்றிகளும் வந்து சேரப்போகுது. நீ கேட்டதெல்லாம் உனக்கு கிடைக்கும்படி இந்த ஆறுமுகம் நான் அனுதினமும் அருள் செய்ய போகிறேன் என் செல்வமே. இத்தனை நாளா முருகா முருகான்னு என்னை நம்பி வணங்குன, அதற்கேற்ற நற்பலன்களும் நன்மைகளும் இப்போது உன் வாழ்க்கையில வந்து சேரப்போகுது. இத்தனை நாளா உன் வாழ்க்கையில இருந்த பல பிரச்சனைகளுக்கு காரணமே உன்னுடைய அலட்சியமும் அப்புறம் பார்த்துக்கலான்ற உன்னுடைய சாதாரணமாக நினைத்த விஷயமும் தான். எதுவா இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், நாளைக்கு செஞ்சுக்கலாம்னு ஒருபோதும் தள்ளி போடாதே. நீ தள்ளி போடுற ஒவ்வொரு விஷயமும் உன் வாழ்க்கையில உனக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில உனக்கு மகிழ்ச்சி இருந்தாதான், உனக்கு மனநிறைவும் சந்தோஷமும் நிம்மதியும் இருந்தாதான் அதை அடுத்தவங்களுக்கு கொடுக்க முடியும். உனக்கான தேவைகளை இன்னும் நிறைவேறாத பட்சத்தில் நீ யாருடைய தேவைகளை நிறைவேற்றுறதுக்காக இப்போ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க? முதல்ல உன்னுடைய ஆசைகளையும் உன்னுடைய விருப்பங்களையும் நிறைவேற்றுறதுக்கான வேலைகளை செய். ஒரு மனிதன் தன் பிள்ளைகளுக்கு செல்வத்தை சேர்த்து வைக்கிறத விட அவங்களுக்கு உழைக்கணுன்ற அந்த நல்ல பழக்கத்தை கற்றுக் கொடுக்கிறது தான் மிகவும் முக்கியம். நீ எல்லா சொத்து சுகத்தையும் சேர்த்து வச்சு செல்வத்தையும் சேர்த்து வச்சாலும் அவங்களுக்கு வாழ்க்கையை வாழ தெரியாம தப்பான வழியில போயிட்டா எல்லாமே வீணாக போயிடும் தானே. இல்ல என் பிள்ளை அப்படிலாம் கிடையாது, என் பிள்ளை சரியானவன், நேர்மையானவன், நல்லவன்னு நீ நினைக்கலாம். ஆனா சுத்தி இருக்கிற காலமும் சூழ்நிலையும் எந்த மனிதனையும் யாரையும் எப்படி வேண்டுமானாலும் மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்ததுங்கிற உண்மைய முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. உன் பிள்ளைகளுக்கு சோம்பேறித்தனத்தை கத்து கொடுக்காம, அன்பா பாசம்ங்கிற வழியில அவர்களை அடக்கி வைக்காம, அவர்களுக்கும் கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் நல்லது கெட்டதையும் எடுத்து சொல்லிவிடு என் செல்வமே. சூழ்ச்சிகளும் வஞ்சகங்களும் இருக்கும் இடத்தில் உன்னால நிலைச்சு நிக்க முடியலங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா உனக்கு இதெல்லாம் பிடிக்காது. நீ நேர்மையான ஆளாக நல்ல மனசோட இருக்க. அதனால யாராவது கெடுதல் செஞ்சாலும் சூழ்ச்சி செஞ்சாலும் தப்பா பேசினாலும் தவறா நடந்துகிட்டாலும் உனக்கு கோபம் வருது. கொஞ்சம் மௌனமாக இரு. உன்னை சுத்தி இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் உன் அப்பன் முருகன் நான் தீர்வு கொடுக்கிறேன். நீ மகிழ்ச்சியாக இருந்தாலே எல்லா பிரச்சனைகளும் காணாமல் போய்விடும் என் செல்வமே.
நீ உழைத்து கொண்டே இருக்கிறாய், கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க. ஆனா உன் நிலைமை இன்னும் மாறலங்கிறது எனக்கு தெரியும். கூடிய சீக்கிரம் காலம் எனும் ஏணி மூலமாக நான் உன்னை உயர்த்தி காட்டுவேன் என் செல்வமே. நீ போற பாதையில பல நாய்கள் உன்னை பார்த்து குறைச்சிக்கிட்டு இருந்தா நீ அதுக்கெல்லாம் பதில் சொல்லுவியா என்ன? அதே போலதான் உன்னை நோக்கி வரும் விமர்சனங்களுக்கும், உன்னை குறை சொல்லி பேசும் மனிதர்களுக்கும், உன்னை கேலி கிண்டல் செய்யும் மனிதர்களுக்கும் நீ எந்த பதிலையும் சொல்லாமல் எல்லாத்தையும் தாண்டி போய் நீ அடைய வேண்டிய லட்சியத்தையும் பெற வேண்டிய வெற்றியையும் பெற தயாரான ஆளாக இரு. உனக்கான ஆறுதல் என்பது உனக்குள்ள இருந்துதான் வரணும். உனக்கான தேர்தலும் உனக்குள் இருந்துதான் வரணும். ஏதாவது ஒரு விஷயம் தப்பா நடக்குது, தவறா நடக்குதுன்னு தெரியும் போதே அதை சரி செய்யக்கூடிய விஷயத்தை நீ செய்ய ஆரம்பிச்சிரு. கஷ்டமோ கவலையோ வருத்தமோ ஏதாவது வந்தா அதை நினைச்சு துயரப்பட்டு நாட்களை வீணாக்காம உனக்குள்ள நீயே ஆறுதல் சொல்லிவிடு என் செல்வமே. என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி மறந்து போவதும் கடந்து செல்வதும் தானே வாழ்க்கை. உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கணும்னு முயற்சி செய்ய ஆரம்பிக்கும் போதே உனக்குள் இருக்கும் பயத்தை முதலில் கொன்றுவிடு. அப்படி இல்லாம பயம் உனக்குள்ள இருந்ததுன்னா அது உன்னுடைய முயற்சிகளையெல்லாம் கொன்றுவிடும். ஏன்னா பயமும் தயக்கமும் மனிதனை ஜெயிக்க விடாது என் செல்வமே. எதுக்காகவும் பயப்பட வேணாம். உன் கூட உன் அப்பன் murugan நான் இருக்கேன்னு சொல்லிக்கிட்டே தானே இருக்கேன். ஒரு விளக்க வச்சு இன்னொரு விளக்கின் தீபத்தை ஏத்துனினா அந்த விளக்கோட வெளிச்சம் கொஞ்சம் கூட குறைய போறதில்ல. ஆனா அந்த இடத்துக்கான ஒளி 2 மடங்கு அதிகமாக ஆகும். அதே போலதான் உன்னால முடிஞ்ச அளவுக்கு நீ நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு அடுத்தவர்களுக்கும் உதவி செய். அதனால உன்னிடமிருந்து எதையும் நீ இழக்கப் போவதில்லை. எப்படி அந்த இருளின் வெளிச்சம் 2 மடங்காக ஆனதோ அதே போல அடுத்தவர்களுக்கு உதவி செய்ததின் காரணமாக, தான தர்மம் செய்ததின் விளைவாக உன்னுடைய சொத்து சுகமும் 2 மடங்கு பெருகும் என்பதை புரிந்து கொள் என் செல்வமே. ஒரு தடவை ஒரு இடத்துல ஒரு முறை பேசணும்னா மனசுக்குள்ள அந்த விஷயத்தை 2 முறை யோசி. ஏன்னா யோசிக்காம பேசிட்டு ஐயோ தப்பா பேசிட்டோமே, பேசாம இருந்திருக்கலாமேன்னு யோசிச்சு யோசிச்சு கவலைப்படுறதுக்கு பதிலாக பேசும்போதே யோசித்து பேசிவிடலாம் தானே. எப்பவுமே எதுக்கெடுத்தாலும் ஆசைப்படணுன்ற விஷயத்தை மறந்துவிடு. ஆனா அதையும் தாண்டி ஏதாவது ஒரு பொருளை அடைய ஆசைப்பட்டுட்டீனா அதை மறந்துவிடக்கூடாது. ஆசைப்பட்டதை நான் அடைந்தே தீருவேன் என வைராகியமும் உறுதியும் அதற்கு உண்டான உழைப்பும் முயற்சியும் உன் கூடவே இருக்கட்டும் என் செல்வமே.
வெற்றிங்கிறது எல்லாருக்கும் கிடைக்கிறது கிடையாது. ஆனா வெற்றி பெறக்கூடிய தகுதியும் திறமையும் எல்லாருக்கும் இருக்கு. அந்த பார்த்த வெற்றியையும் நான் உனக்கு கொடுக்க போறேன். நீ உன்னுடைய திறமையை பயன்படுத்தி உன்னுடைய தகுதியை அதிகப்படுத்தி உன்னுடைய முயற்சிகளின் மூலமாக உனக்கான வெற்றியை பெற தயாராகு. இப்போது இந்த வெற்றிவேல் வீரவேல் என்பது உனக்கான விஷயங்களை நீ நினைச்சது போலவே முடிச்சு தரப்போகுது. வாழ்க்கையில இப்போது நீ அனுபவிக்கும் கஷ்டங்களையும் உன் மன பாரத்தையும் உன் வாழ்வில் இருக்கும் துக்கங்களையும் சுமைகளாக நினைச்சு துவண்டு போகாதே. இந்த பூமியே உன் காலுக்கு கீழ்தானே இருக்கு. சரியா யோசிச்சு நீ செய்யணும்னு நினைக்கிறத சரியாக செஞ்சுவிடு. அதை செய்வதற்கு யாராவது வந்து உனக்கு துணைக்கு நிற்பாங்க, உதவி செய்வாங்கன்னு மட்டும் யாரையும் நம்பாதே என் செல்வமே. உன்னை மட்டுமே நீ முழுசா நம்பு. கீழே விழுகாம வாழ்ந்தேங்கிறது பெருமை கிடையாது. கீழே விழுந்த போதும் நான் மறுபடியும் தைரியமா துணிஞ்சு எழுந்து நின்னேங்கிறது தான் உனக்கு பெருமை. எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் எல்லா இடங்களிலும் தைரியமான பிள்ளையாக நீ இருக்க வேண்டும். வாழ்க்கையை வாழ்வது ஒரு முறைதானே, உனக்காக தைரியமா வாழ்ந்து விட்டு போ. நீ செய்வது சரியோ தவறோ அதை சரியா யோசிச்சு தவறான வழியில போகாம நியாயமாக செய்து முன்னேற முயற்சி செய். எப்போதும் புத்தகத்தை எழுதுகிற எழுதுகோள் என்பது உன் கைகளில் தான் இருக்குது. அதை அடுத்தவங்க கையில கொடுத்தீன்னா அவங்க கிறுக்கி தள்ளிடுவாங்கன்ற விஷயம் ஞாபகம் இருக்கட்டும். இங்கு புத்தகம் என்பது உன் வாழ்க்கை. உன் வாழ்க்கையை நீ தான் எழுதணும். உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் நீ தான் முடிவெடுக்கணும், நீ தான் செய்யணும். எப்போதும் எதை எப்படி செய்யலாம்னு அடுத்தவங்க கிட்ட ஆலோசனை வேணும்னா கேட்கலாமே தவிர அடுத்தவங்க சொல்றதை அப்படியே கேட்டு செய்யாதே என் செல்வமே. ஏன்னா உன் வாழ்க்கையில உனக்கு இருக்கிற பிரச்சனையும் உன்னுடைய கஷ்டமும் எதை என்ன செஞ்சா எப்படி ஆகுதுன்ற புரிதலும் உனக்கு மட்டும்தான் இருக்கும். அடுத்தவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, அது எல்லாமே உன் வாழ்க்கைக்கு அப்படியே சரி வராது தானே. அவங்க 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 வாழ்க்கையை வச்சும் அவர்கள் வாழ்ந்த முறையையும் வச்சுதான் அடுத்தவங்களுக்கு அறிவுரை சொல்லுவாங்க. நீதான் உன் வாழ்க்கையில எதை செஞ்சா சரியா வரும், எதை செஞ்சா சரி வராதுன்னு புரிஞ்சு நடந்துக்கணும். எல்லாமே சரியாகிரும்ன்றது நம்பிக்கை, எல்லாத்தையும் சரி செய்து விடலாம் என்பது தன்னம்பிக்கை. ஆனா எல்லாத்தையுமே சரி செய்துதான் ஆக வேண்டும் என்பது தானே உன் வாழ்க்கை. உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் சரி செய்ய உன் அப்பன் முருகன் நான் இருக்கேன். வெற்றிங்கிறது கூடிய சீக்கிரம் உன்னை வந்து சேரும். திறமையோட உனக்கான சரியான விஷயங்களை தேடி பொறுமையாக காத்திருந்ததின் பலனாக உன் வாழ்க்கையில நான் வெற்றியை தரப்போறேன். நீ எவ்வளவு உயர்ந்தவன் என்பது உன் படிப்பினாலோ பணத்தினாலோ அல்லது அறிவினாலோ உனக்கு கிடைப்பது கிடையாது. நீ அடுத்தவர்களை எப்படி மதிக்கிற, அடுத்த மனிதனுக்கு எப்படி மரியாதை கொடுக்கிறாய் என்பதை பொறுத்துதான் உன்னை உயர்ந்தவன் என சொல்வார்கள். எப்போதும் எல்லா இடத்திலும் எல்லா மனிதர்களையும் மனிதனாக பார்க்க பழகு. அவனாக இழிவானவனாக நினைக்க வேண்டாம். நீ கடந்து வந்த நாட்களையெல்லாம் தாண்டி இப்போது நீ அடுத்த அடியை நோக்கி, நல்ல நிலைமையை நோக்கி படியெடுத்து ஏறி போக போற. அடுத்த அடி உனக்கான வெற்றி படியாகத்தான் இருக்க போகுது. கால்களை மட்டும் தைரியமாக எடுத்து வை. நீ போக வேண்டிய இடத்துக்கு நான் உன்னை கூட்டிட்டு போறேன். மகிழ்ச்சிங்கிறது மட்டுமே எப்போதும் உன் மனதில் ஞாபகம் இருக்கட்டும். உனக்கு கிடைச்ச விஷயங்களையெல்லாம் ஏத்துக்கிட்டு கிடைக்காத விஷயங்களையெல்லாம் விட்டுட்டு கடந்து போக பழகு. உனக்கு கிடைச்சது நல்லதாகவும் உன் வாழ்க்கைக்கு ஏற்ற சரியானதாகவும் இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. வார்த்தைகளை பிழை இல்லாமல் உன்னால் எழுத முடியுது. அப்புறம் என்ன, உன் வாழ்க்கையை பிழை இல்லாமல் வாழவும் முடியும். எந்த தவறும் செய்யாமல், எந்த விஷயத்தையும் நினைச்சு பயப்படாம, கவலைப்படாம, சோர்ந்து போகாம, துவண்டு போகாம நம்பிக்கையோட நகர்ந்து போய்க்கொண்டே இரு. போய்க்கொண்டே இருக்கும் உன் வாழ்க்கை பாதையில் நீ போய் சேரும் இடமானது நிச்சயம் வெற்றி என்கிற மலரோடு உன் கைகளில் ஒப்படைப்பதற்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன். உன் வெற்றி பாதையை, வெற்றி இலக்கை நீ தொடப்போற. நீ நினைச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்க போகுது.